வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்க காத்திருக்கின்றேன். இன்றைய பொழுதில் நாம் பொருட்பாலில் அறுபத்தி ஆறாவது அதிகாரமாக உள்ள வினை தூய்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது திருக்குறளை பற்றி அறிந்து சிந்தித்து செயலாற்ற காத்திருக்கின்றோம். வினை தூய்மை என்பதற்கு நற்செயல்களை செய்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது திருக்குறளுக்கு செல்வோம். அளக்கொண்ட எல்லாம் அளப்போம், இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. அளக்கொண்ட எல்லாம் அளப்போம், இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். பிறர் வருந்தி அழுமாறு அவரிடம் கவர்ந்த பொருட்கள் நாம் ஒரு நாள் அழுமாறு நம்மை விட்டு நீங்கி சென்றுவிடும். நல்ல வழியில் ஈட்டிய செல்வமானது நம்மை விட்டு நீங்கினாலும் கூட முடிவிலே அது நமக்கு நன்மையையே தரும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஒருவர் வருந்தி அழுமாறு அவரிடம் இருந்து கவர்ந்த பொருளானது ஒரு நாள் நாம் அழுமாறு நம்மை விட்டு நீங்கி சென்றுவிடும். நல்வழியில் ஈட்டிய செல்வமானது ஒரு நாள் நம்மை விட்டு நீங்கினாலும் கூட முடிவிலே அது நமக்கு நன்மையையே தரும் என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். ஆம் தோழர்களே, தீய வழியில் ஈட்டிய செல்வம் நம்மை விட்டு சென்றுவிடும். நல்ல வழியில் ஈட்டிய செல்வம் நம்மை விட்டு சென்றாலும் கூட நமக்கு நன்மையையே தரும் என்பது இத்திருக்குறளுக்கான சுருக்கமான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம். நாமும் வாழ்வில் வெற்றிக்கனியினை ருசிப்போம். நன்றி, வணக்கம்.